நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்நாளில் அவர்களும் அவர்கள் குடும்பத்தார்களும் சுற்றத்தார்களும் சமூகத்திற்கும் உலகுயிர்கட்கும் அறம் பொருள் இன்பம் வீடு எனும் நாற்பயனும் பொருந்தி நன்னிலை எய்தவும் நீண்ட வாழ்நாள் பெருகவும் திருவருள் பெருகவும் மங்கள வாழ்வெய்தவும் உமது திருவடிகளில் மலர் தூவி வழிபாடு செய்கின்றோம். உருகும் அடியார் அல்லூர உள்ளே ஊறும் தேன் வருக. உன்னத் தெவிட்டாச் சிவானந்த ஒளியே வருக. புலன்வழி போய் திருகும் உள்ளத்தார் நினைவினுக்கும் சேயாய் வருக. எமையாண்ட செல்வா வருக. உமையீன்ற சிறுவா வருக. இணைவழியால் பருகும் அமுதே வருக. உயிர்பை கூழ் தலைக்க கருணை மலை பரப்பும் முகிலே வருக. நரும்பாகே வருக. வரை கிழித்த முருகவேற்கு முன் உதித்த முதல்வா வருக வருகவே. மூரிக்கலசைச் செங்கழு நீர் முனிவா வருக வருகவே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழ் அர்ச்சனை அருள் வேண்டல் இந்த பாடல் தமிழில் அர்ச்சனை செய்பவர்களுக்கு.